Hey guys, பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல. நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன். என்னங்க டயலாக்லாம் செம்மையா இருக்கு, எதை பத்தி பேச போறீங்க? இவ்வளவு பவர்ஃபுல்லான டயலாக் சொல்லியும் நீங்க கண்டுபிடிக்கலன்னா ஆச்சரியம்தான். ஆமாங்க, நாம ஒன் அண்ட் ஒன்லி சூப்பர் ஸ்டாரை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆனா என்னங்க, பர்த்டே கூட முடிஞ்சே போச்சு, இப்ப என்ன அவரை பத்தி ஸ்பெஷலா பேச போறீங்க? இது எல்லாரும் சொல்ற மாதிரி அவரோட பிறந்த நாளுக்காக இல்ல அவர் பிறந்த வரலாறு சொல்ற பதிவாலாம் இருக்க போறதில்ல. வேற என்ன, நம்ம மேனிஃபெஸ்டேஷன், ஈர்ப்பு விதி இதெல்லாம் பத்தி நிறைய வீடியோஸ் பார்த்திருப்போம்ல. பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் அவங்க வாழ்க்கை அனுபவங்களை பத்தி எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இதெல்லாம் நம்ம ரஜினி சார் அவரோட ஆரம்ப கால படத்துல இருந்தே அவரோட வசனங்கள் மூலமா சொல்லியிருக்காரு. என்னது புதுசா என்னவோ சொல்றீங்க, ரஜினி சாரும் மேனிஃபெஸ்டேஷனுமா? ஆனா ஆமாங்க, நம்ம சூப்பர் ஸ்டாரை எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதுக்கான காரணம் நிறைய இருக்கும். அதுல சில பேருக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு ரீசனே அவரோட பஞ்ச் டயலாக்ஸ் தான். ஏன்னா ஒரு சில வார்த்தையில ரொம்ப சிம்பிளா ஒரு பெரிய விஷயத்த அசால்ட்டா சொல்லிட்டு போயிடுவாரு. அதெல்லாம் வெறும் மாஸ் டயலாக் மட்டும் இல்ல, நமக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் தேவையான பல நல்ல விஷயங்களும் அதுல இருக்கும். வெறும் கதைகள் இல்ல கதையில வர வில்லனுக்காக மட்டும் அது எழுதப்படல, நம்ம வாழ்க்கையில இருக்க எதிர்மறையான சூழ்நிலைக்கும் பொருத்தமா இருக்கிற மாதிரி தான் எழுதப்பட்டிருக்கும். சரி, ரொம்ப பேச வேண்டாம், நேரா விஷயத்துக்கு வந்துருவோம். அவரோட பஞ்ச் டயலாக்ஸை எங்க எப்ப கேட்டாலும் உங்களுக்கு ஒரு புது உணர்ச்சி பொங்கி எழும் இல்ல? நீங்க யாரு என்னவா இருக்கீங்கன்னு எல்லாம் மறந்து உங்களே ஒரு ஹீரோவா உணர வச்சிரும். உங்க லைஃப்ல நடக்கிற எல்லா சந்தர்ப்பங்களுக்கும் இதுல ஏதாச்சும் ஒரு டயலாக் கண்டிப்பா யூஸ் பண்ணிருப்போம். இனிமே உங்க மேனிஃபெஸ்டேஷனை ஈஸியாக்க கூட இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த மாசான டயலாகை நம்ம மேனிஃபெஸ்டேஷனுக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு பார்ப்போம். Follow me. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல பல டயலாக்ஸ் இருக்கு. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த பதிவுல சொல்ல முயற்சி பண்ணிருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை இனிமே இந்த மாதிரி முயற்சி பண்ணி பாருங்க. கொஞ்சம் பழைய படங்கள்ல இருந்து முதல்ல பாத்துருவோமா? ஆரம்ப காலத்துல பஞ்ச் டயலாக்னு பேரெல்லாம் கிடையாது. இவரோட ஆரம்ப கால சினிமால பல பிலாசபி கலந்த வசனங்கள் தான் இருக்கும். ஆனா அது எல்லாமே இவர்கிட்ட இருந்து வரப்போ ஒரு பெரிய பவர்ஃபுல்லான வார்த்தையா இருக்கும். இதை வச்சே இவருக்கு இன்னும் அதிகமான ரசிகர் கூட்டம் உருவாச்சுன்னு சொல்லலாம். கெட்ட பையன் சார் இந்த காலின்னு ஸ்டைலா சொல்றப்போ அப்படியே நமக்கும் அந்த வைப் ஒட்டிக்கும். ஒரு நெகட்டிவான வசனத்தை கூட இவ்ளோ பவர்ஃபுல்லா சொல்ல முடியுமான்னு நினைக்க தோணும். ஒரு நல்ல ஸ்டார்டிங்கா இவரோட தர்மத்தின் தலைவன் படத்துல வர வசனத்தை சொல்லலாம். ஒரு காட்சியில அவர் தம்பி பிரபு கிட்ட பேசுற மாதிரி ஒரு வசனம். எண்ணங்கள் நல்லா இருந்தா செயல்கள் நல்லா இருக்கும். By being good you will never feel bad. By being bad you will never feel good. அதாவது நீங்க நல்லா இருந்தா எப்போ நெகட்டிவா உணர மாட்டீங்க. ஆனா நீங்க எதிர்மறையா இருந்தா எப்போ நல்லதே உணர மாட்டீங்க. இதை விட ஈர்ப்பு விதியா யாராலும் ஈஸியா சொல்லிட முடியாது. ஈர்ப்பு விதியோட முதல் முக்கியமான விஷயமே எண்ணங்கள் தானே. அதுக்கு இது கண்டிப்பா ஒரு பெரிய சக்தியை கொடுக்கற வசனமா இருக்கும். அதுவும் தலைவர் வாயால சொல்றதை கேட்கிறப்போ அதோட முழு அர்த்தத்தையும் நம்மள உணர வைக்கும். உங்க எண்ணங்கள் தான் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கும். நீங்க எதை அதிகமா யோசிக்கிறீங்களோ அதையே உங்க வாழ்க்கையில நீங்க ஈர்க்கிறீங்க. நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நல்ல காமெடி படம்னா அதுல தில்லு முள்ளு கண்டிப்பா ஒரு இடம் பிடிச்சிருக்கும். அதுல வர இன்டர்வியூ காட்சியில உலகத்துல உன்னை விட பெரியவன் யாரும் இல்ல, யாருக்கும் பயப்படாத. உன்னை விட சின்னவன் யாரும் இல்ல, யாரையும் தாழ்வா நினைக்காத. இப்படி தன்னோட அப்பா சொன்னதா ஒரு வசனம் இருக்கும். இதுக்கு அர்த்தம் நான் சொல்லணுமா என்ன? நம்ம எவ்வளவு உயர்வான நிலைக்கு போனாலும் அடக்கமா அமைதியா இருக்கணும். அப்பதான் இன்னும் அதிகமான நிலைக்கு நம்மளால போக முடியும். அதே மாதிரி நீங்க எவ்வளவு அதிகமான பணத்தை இல்ல செல்வத்தை சேர்த்தாலும் நீங்க இன்னும் இந்த பிரபஞ்சம் அளவில்லாத தன்மையில இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். பொல்லாதவன் படத்துல கூட ஒரு காட்சி வரும். அதுல லக்ஷ்மி அவர்கள் கிட்ட ஒரு வசனத்தை பேசுவாரு. எனக்கு எதிரிகளே கிடையாது, அப்படியே இருந்தாலும் அவங்கள என்னோட நண்பர்களா மாத்திருவேன். இதை நீங்க உங்க சூழ்நிலை கூட பொருத்தி பார்க்கலாம். எந்த எதிர்மறையான சூழலையும் உங்களுக்கான ஒரு நல்ல சூழலா நீங்க மாத்திக்கலாம். உங்க எண்ணங்களை தெளிவா வச்சிருக்கும் போது அதை கண்டிப்பா நீங்க ரொம்ப ஈஸியா செய்ய முடியும். இன்னொரு படத்துல தொழில்ல அக்கறையும் ஆர்வமும் இருந்து கடின உழைப்பும் இருந்தா வண்டியும் ஓடும் வாழ்க்கையும் ஓடும்னு சின்ன பசங்க கிட்ட அட்வைஸ் பண்ற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். உங்க ஆசைகள் உங்க கனவுகள் மேல உங்க முழு முயற்சி இருந்தா கண்டிப்பா நீங்க வெற்றி பெற முடியும்னு சொல்லியிருப்பாரு. தர்மத்தின் தலைவன் படத்துல இன்னொரு கல்லூரி காட்சியில ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுற மாதிரி, நேத்து அப்படிங்கறது இறந்து போனது, அது திரும்பவும் வராது. நாளைக்கு அது பிறக்குமா பிறக்காதுன்னு நிச்சயமா தெரியாது. ஆனா இன்னைக்கு இருக்க இருபத்தி நாலு மணி நேரம் தான் நிஜம். உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையும் மறந்துருங்க. நாளைக்கு என்ன ஆகும்னு கூட யோசிச்சுட்டு உங்க நேரத்தை வீணாக்காதீங்க. இன்னைக்கு உங்ககிட்ட இருக்க இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்தினா கண்டிப்பா வெற்றி பெறலாம். அதானே உண்மை. நீங்க இன்னைக்கு செய்யற ஒரு சிறப்பான வேலை தான் உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது. இது இப்போ கூட ஒரு ட்ரெண்டான டயலாக் தான். இன்னும் தயாரிப்புல இருக்க ஒரு படத்துல கூட இந்த டயலாக் ரொம்ப ட்ரெண்டாச்சு. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரியென எப்போதும் விளையாடு, எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாதே. இந்த உலகத்துல பல பேர் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. யாருமே இது சரி இது தப்புன்னு பிரிச்சு சொல்ல முடியாது. உங்களுக்கு சரின்னு பட்டதை மட்டும் நீங்க செய்யலாம். நீங்க எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் அதுல இருக்க சந்தோஷத்தை மட்டும் பாருங்க, வெற்றி நிச்சயம். இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்க அர்த்தம் நம்ம மொத்த வாழ்க்கைக்கான ஒரு புரிதலா இருக்கு இல்ல? இன்னும் ஒரு படத்துல வர ஒரு வசனம், இந்த நினைக்கிறது கனவு காண்றது இதெல்லாம் என் சரித்திரத்திலேயே கிடையாது, ஆசைப்படுறது அதை அனுபவிக்கிறது தான் என் ஸ்டைலு. என்னை சுத்தி ஆயிரம் பேர் நின்னாலும் நான் நினைச்சதை நான் நிறைவேற்றுவேன். இந்த மாதிரி வசனங்கள் உங்க இலக்கை அடைய எதுவுமே தடையா இருக்காதுன்னு சொல்ற மாதிரி இருக்கும். உங்க கனவுகள் எப்பவும் கனவாவே இருக்காது. அதை அனுபவிக்கிற நிஜம் மட்டும்தான் உங்க லைஃப் ஸ்டைலா இருக்கணும். அப்பதான் உங்க வாழ்க்கை நீங்க நினைச்ச மாதிரி இருக்கும். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க எல்லா கனவுகளையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். எவ்வளவு தடைகள் வந்தாலும் யார் உங்களை தடுத்தாலும் உங்க இலக்கை நீங்க அடைஞ்சே தீர்வீங்க. உங்க முழு எண்ணமும் அதுல இருந்தா. இதுதான் ஈர்ப்பு விதியின் தத்துவமும் கூட. ஒரு நெகட்டிவான ரோலை கூட அவ்வளோ ஸ்டைலா சிறப்பா செய்ய முடியுமான்னு ஒரு சந்தேகம் இருந்தா நீங்க நெற்றிக்கண் படம் பார்க்கலான்னு நினைக்கிறேன். அதுல ஒரு ஆபீஸ் காட்சியில வர வசனம், உங்க வேலையை பொறுப்பா செய்யறதோட திறமையா செய்யணும், அப்பதான் முன்னேற்றம் வரும்னு சொல்லியிருப்பாரு. நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிற ஒருத்தரா இருக்கிறத விட உங்க திறமைய முழுசா பயன்படுத்துறப்போ நிச்சயமா அது வெற்றிகளுக்கு வழிகாட்டும். ரஜினி சார் நடிச்ச தர்மதுரை படம் உங்கள யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? முதல்ல யாருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுங்க. ஒரு கிராமத்துல இருக்க பாவமான நல்ல அண்ணனா அதுல நடிச்சிருப்பாரு. அதுல ஒரு இடத்துல ஏமாத்துறவனோட ஏமாறுறவன் தான் குற்றவாளின்னு ஒரு சோகமான காட்சியில ஹீரோயின் கிட்ட பேசியிருப்பாரு. எப்போ நம்ம சூழ்நிலையையும் நம்மளை சுத்தி இருக்கவங்களையும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்மகிட்ட என்ன தப்பு இருக்குன்னு தெரிஞ்சு அதை சரி செய்யறது தான் நம்ம வாழ்க்கைய நிரந்தரமா மாத்த எடுக்கிற ஒரு முயற்சி. வாழ்க்கையில நிம்மதி வேணும்னா அடுத்தவங்க பொன் பொருள் மேல கை வைக்க கூடாது. இதை நீங்க கனவுகள் கூட பொருத்தி பார்க்கலாம். அடுத்தவங்களை பார்த்து அவங்க இருக்க நிலைய போல நாமளும் இருக்கணும்னு ஒரு எண்ணம் எப்பவும் சரியானதாவே இருக்காது. உங்க வாழ்க்கைக்கான கனவுகளை நீங்களே உருவாக்கணும். உங்க தேவைகள் என்ன, உங்க இலக்குகள் என்ன, இதெல்லாம் நீங்க இன்னொரு மனிதரை பார்த்து அவங்க கிட்ட இருக்க மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது தப்பாதான் இருக்கும். உங்க வாழ்க்கைக்கான விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட இருந்து தேடாம உங்க உள்ள இருக்க ஆழ் மனசுல இருந்து கொண்டு வரப்போ உங்க நிம்மதி உங்களை தேடி வரும். பிறக்கிறப்போ எல்லாம் தெரிஞ்சு பிறக்கிறது இல்ல, அனுபவமே வாழ்க்கை. மனுஷனால செய்ய முடியாதது எதுவுமே இல்லைன்னு ஒரு வசனம் உங்க எல்லைகளை பத்தி சொல்ற மாதிரி இருக்கும். இந்த உலகத்துல மனித முயற்சிக்கு எல்லையே இல்ல. உங்க கனவுகளுக்கும் ஆசைகளுக்கும் லிமிட்டே இருக்க முடியாது. உங்க தெளிவான முயற்சிகள் மூலமா நீங்க எதை வேணா அடைய முடியும். அதுல வர ஒரு வசனம், குறி வச்சு அடிச்சா காக்காவும் அடிக்கலாம், மனசு வச்சு அடைஞ்சா கடவுளையும் அடையலாம். இதை விட உங்க முயற்சிகளோட சக்தியை பத்தி தெரிஞ்சுக்க வேற என்ன இருக்க முடியும்? கடவுளை கூட அடையலாம்னு சொல்றது நீங்க ஆன்மீகமா பார்த்தாலும் சரி, இல்ல பொதுவா பார்த்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப சக்தி உள்ள சொற்களா இது இருக்கும். கடவுளோட சக்தி என்னவா இருக்கும்? உங்களுக்கு தேவையானதை கொடுக்கறது தான் கடவுளோட வேலைன்னு நினைப்போம். ஆனா நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் கடவுளுங்கிறது நமக்கு மறந்து போயிரும். அதை ஞாபகப்படுத்துற மாதிரி இந்த வசனம் இருக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்களே உருவாக்குறீங்க. அதுதான் ஈர்ப்பு விதியோட தத்துவம். அதை இந்த வசனம் மூலமா ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். உதவி செய்யற எண்ணம் இருந்தா போதும், ஆண்டவன் அள்ளி கொடுப்பான். இது பணம் பத்தின ஒரு தெளிவை கொடுக்கிற ஒரு நல்ல வசனம். நம்ம பெரியவங்க எப்பவும் தானம் பண்றதோட சிறப்பை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அதோட முழு பலன் பத்தி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்க குடுக்க குடுக்கதான் உங்க செல்வம் இன்னும் வளர முடியும். அதை உறுதிப்படுத்தி சொல்றதுதான் இந்த வசனம். பணம் இல்ல செல்வம் எப்பவும் ஒரு ஆற்றல் தான். அது உங்ககிட்ட இருந்து வெளியே போறப்பதான் உண்மையான மதிப்பு தெரியும். நீங்க அக்கவுண்ட்ல வச்சிருக்க பணத்தை விட அதை இன்னும் ஒருத்தவங்களுக்கு, அதுவும் தேவைப்படுற ஒருத்தருக்கு கொடுக்கறப்போ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இன்னும் அள்ளி அள்ளி கொடுக்கும். ஏன்னா நீங்க பணத்தோட தேவைய அதோட வேலைய சரியா உணர்ந்து செய்யறவரா இருக்கீங்க. அப்ப இந்த பிரபஞ்ச விதிப்படி உங்களுக்கு இன்னும் அதிகமான பணமோ செல்வமோ வந்துகிட்டே இருக்கும். உழைப்பாளி படம் நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம் இல்ல? மே ஒன்ல இந்த படம் லிஸ்ட்ல இல்லாத டிவி நிகழ்ச்சியே இருக்காது. நம்ம தலைவரும் செம்ம ஸ்டைலான ஒரு தொழிலாளியா கலக்கிருப்பாரு. அதுல வர வசனங்கள் எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். எல்லாரும் எதிர்பார்க்கறது நான் செய்ய மாட்டேன், நான் செய்ய போறதை யாரும் எதிர்பார்க்க விட மாட்டேன். உங்க கனவுகள் முழுக்க முழுக்க உங்க கற்பனையில இல்ல உங்க ஆழ் மனசுல இருக்க ஒரு விஷயம்தான். அது யாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே இல்ல. எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நீங்களும் செஞ்சே தீரணும்னு எந்த அவசியமும் இல்ல. யாரும் எதிர்பார்க்காத ஒரு புது விஷயம்தான் உங்களை தனித்துவம் உள்ள ஒரு மனிதரா மாத்தும். இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட கனவு இருக்கும். அதை அடைய தனித்துவமான வழிகளும் இருக்கும். நேர்மையான எந்த வழியும் வச்சு நீங்க உங்க கனவுகளை அடையலாம். பணக்காரன் படத்துல வர நூறு வருஷம் பாட்டை போடாத நைன்டிஸ் கிட்ஸ் கல்யாணமே இருக்காது. அதுல வந்து ஒரு வசனமும் பணம் பத்தின ஒரு தெளிவை கொடுக்கற மாதிரி தான் இருக்கும். பணக்காரனா இருக்க என்ன தகுதின்னு ஒரு காட்சியில சொல்லியிருப்பாரு நம்ம தலைவர். யாருக்கு நல்ல தாய், நல்ல தகப்பன், நல்ல நண்பர்கள், நல்ல குழந்தைகள் இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான பணக்காரன். உங்ககிட்ட இருக்க நல்ல விஷயத்துக்கு நீங்க நன்றியா இருந்தா எல்லா செல்வமும் உங்களை தேடி வரும்னு சொல்ற மாதிரி இருக்கும். அவரோட அப்பாவை நடிச்ச விஜயகுமார் சார் கிட்ட இதை சொல்றப்போ அவரோட கண்ணுல இருக்க அந்த உணர்ச்சி ரொம்ப உண்மையா நம்மள அந்த வசனத்தோட உண்மையை புரிய வைக்கிற விதத்துல இருக்கும். காட்சிகளும் வசனமும் வேற யாரோ ஒருத்தரோட தான் இருக்கலாம். ஆனா அதை நம்மகிட்ட கொண்டு வர மனிதர் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒருத்தரா இருக்கப்போ வெறும் வசனங்களா இல்லாம உண்மையான நிலையை நமக்கு புரிய வைக்கிற விதத்துல இருக்கிறது தான் இவரோட சிறப்பு. பணம் அளவா இருந்தா அது நம்மளை காப்பாத்தும், அளவுக்கு அதிகமா பணத்தை நம்ம தான் காப்பாத்தணும்னு அண்ணாமலை பட வசனமா இருக்கட்டும், வியாதி இல்லாத உடம்பும் வேதனை இல்லாத மனசும் தான் உண்மையான சொத்து. இந்த மாதிரியான வசனங்கள் பணத்தை பத்தியும் நம்ம வாழ்க்கையில கிடைச்ச மத்த நல்ல விஷயத்தை பத்தியும் ஒரு தெளிவை கொடுக்கற மாதிரி இருக்கும். உங்க மனசும் உடம்பும் சரியா இருந்தா போதும், அதை வச்சு நீங்க எதை வேணா சாதிக்க முடியும். உங்க முயற்சிகள் சரியா இருக்க உங்க உடம்பும் மனசும் சரியா இருக்கணும். மனசு சரியா இருக்கப்போ அது உங்க செயல்கள் மூலமா வெளிப்படும். உடல்நிலை சரியா இருந்தா நீங்க ஒரு நிலையான நிம்மதியை உங்க வாழ்க்கையில உணர முடியும். பாட்ஷா படம் ரஜினி சாரோட சினிமா வாழ்க்கையில மட்டுமில்ல, நம்ம அது வரைக்கும் பார்த்த கேங்ஸ்டர்ஸ் படத்தோட ஸ்டைலை மாத்தி காட்டின ஒரு முக்கியமான படம். அதுல இருந்து தான் இந்த பஞ்ச் டயலாக்கள் தொடர்ச்சியா வந்துச்சுன்னு சொல்லலாம். பாஷா படத்துல அதிக கோவமுள்ள ஒரு மனிதரா இருந்து எல்லாத்தையும் மறந்து குடும்பத்துக்காக பொறுமையான நபரா மாறி சாதாரண வாழ்க்கைய வாழ்ந்து ரெண்டு எக்ஸ்ட்ரீமான குணத்தோட நல்லதையும் கெட்டதையும் தெளிவா நமக்கு புரிய வச்சிருப்பாரு. அதுல இருக்க வசனங்கள் தீயா இருக்கும். நான் இதை கேட்டு வேலை செய்ய மாட்டேன், இதை கேட்டுதான் வேலை செய்வேன். உங்க மனசுக்கும் அறிவுக்கும், அதாவது கான்சியஸ் சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள இருக்க முக்கியத்துவத்தை புரிய வைக்கிற விதமா இருக்கும். நீங்க உங்க ஆழ் மனசை வச்சு மட்டும்தான் உங்க வாழ்க்கைக்கு தேவையானதை பெற முடியும். உங்க கான்சியஸ் மைண்டு உங்களை லாஜிக்கலா தான் யோசிக்க வைக்கும். உங்க ஆழ் மனசுக்கு எந்த லாஜிக்கும் புரியாது. நீங்க உங்களுக்கு வேணும்னு நினைக்கிற எதையும் உண்மையா கொண்டு வர முடியும்னு சொல்ற மாதிரி இருக்கும். ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. இந்த வசனத்தை சொல்லாத பேசாத ஒரு முறையாவது அவங்க வாழ்க்கையில பயன்படுத்தாத ஒருத்தர் இருக்கவே முடியாது. இதை எப்படி மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ள ரிலேட் பண்ண முடியும்? முடியும். நீங்க ஒரு முறை உங்க ஆழ் மனசுக்கு சொல்ற ஒரு விஷயம் நூறு முறை சொன்ன அந்த பலனை கொடுக்கும். உங்க கனவுகள் ஆசைகளை நீங்க எவ்வளோ ஈடுபாட்டோட ஆசையோட நம்பிக்கையோட சொல்றீங்களோ அதை நூறு முறை சொல்ற ஒரு வலிமையை அந்த கனவுக்கு அது கொடுக்கும். இனிமே நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்க விருப்பத்தை சொல்றப்போ இந்த பஞ்ச் டயலாகை யூஸ் பண்ணிக்கலாம். நிச்சயம் பிரபஞ்சம் அதுக்கு பதில் கொடுக்கும். முத்து படத்துல வர பஞ்ச் டயலாக் கூட நம்ம ஈர்ப்பு விதியோட கனெக்ட் பண்ணிக்கலாம். கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது. உங்களுக்கு எது கிடைக்கணுமோ அது கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சே ஆகணும். எது உங்களுக்கானது இல்லையோ அது எப்போ உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அதை விட ஒரு சிறப்பான விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். எதுவுமே உங்களுக்கு கிடைக்கிறக்க ஒன்ன தடுத்து நிறுத்த முடியாது. அதையும் மீறி ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கவே இல்லைன்னா நிச்சயம் அது உங்க கனவா இருக்க முடியாது. நீங்க அதை இன்னும் ஒரு முறை யோசிச்சு பார்க்கணும். ஏதோ ஒரு விஷயம் உங்க வாழ்க்கைக்குள்ள வராம போறப்போ நீங்க இந்த வசனத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். இதை விட ஈஸியா உங்களுக்கு யாரும் இந்த பிலாசபியை புரிய வைக்க முடியாது. ஏன்னா தலைவரோட வேகம் அப்படி, அதுல இருக்க ஒரு ஸ்டைலும் அப்படி. கத்தம் கத்தம், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இது பாபா படத்துல வர ஒரு வசனம் மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையும் நீங்க திருப்பி நினைச்சு பார்க்க தேவையில்லைன்னு உங்களுக்கு புரிய வைக்க நம்ம சூப்பர் ஸ்டார் முயற்சி பண்ணிருக்காருன்னு சொல்லலாம். ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான். இதுல ஆண்டவன் நீங்க தான், அருணாச்சலமும் நீங்க தான். உங்க வாழ்க்கைக்கு நீங்க தான் கடவுள். நீங்க நினைச்சதை முடிக்க நீங்க தான் முயற்சி பண்ணணும். உங்களுக்கான கட்டளைய நீங்க தான் கொடுத்துக்கணும். உங்க ஆழ் மனசுக்கு உங்க கனவுகளை கட்டளையா கொடுங்க. அதுக்கு உங்க விருப்பத்தை சொல்லுங்க. அது உங்க நிஜ வாழ்க்கையில நிறைவேறாத உங்க கண்களால பாருங்க. அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. ஆசையும் கோவமும் உங்க வாழ்க்கைய மாத்திரும்னு சொல்றதுக்கு இதை விட பவர்ஃபுல்லான டயலாக் வேற ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க. ஆசைகளுக்கு அளவில்லதான் இருந்தாலும் இன்னொருத்தரை பார்த்து நீங்க ஆசைப்படுறதும் இன்னொருத்தர் மேல நீங்க காட்டுற அளவுக்கு அதிகமான கோவமும் உங்க மனசை சரியா வச்சுக்க முடியாது. உங்க மனசு சரியில்லைன்னா உங்க செயல்கள்ல அது வெளிப்படும். அதுவே உங்க லைஃப வேற பாதை கொண்டு போக வாய்ப்பு இருக்கு. அதுதான் தலைவர் நமக்கு சொல்லியிருக்காரு. இதுல எந்த ஜெண்டரும் முக்கியம் இல்ல. இது பொதுவா எல்லாருக்குமான ஒரு விஷயமா தான் இருக்க முடியும். என் வழி தனி வழி. கண்டிப்பா எல்லாரோட வழியும் தனியான ஒரு வழியா தான் இருக்கணும். எல்லாரோட கனவும் இலக்கும் தனித்தன்மையானதா இருக்கும். யாரும் இன்னொருத்தர் கனவுக்காக வாழ முடியாது. உங்க வழிகள் தனியா இருந்தாதான் உங்க நோக்கங்கள் சீக்கிரமா நடக்கும். லிங்கா படத்துல ஒரு சீரியஸான காட்சியில வாழ்க்கையோட மொத்த தத்துவத்தை ஒரே வசனத்துல அந்த கலெக்டர் கேரக்டர் சொல்லுவாரு. மனசுல சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் நிம்மதி, அங்க சந்தோஷம் இல்லைன்னா எங்க போனாலும் நிம்மதி இல்ல. நீங்க எந்த சூழல்ல இருந்தாலும் சரி, எவ்வளவு கடினமான வழியில உங்க வாழ்க்கை போனாலும் சரி, நீங்க ஆழ் மனசுல ஒரு சந்தோஷத்தை உணர்ந்தா நீங்க எங்க வேணா எப்ப வேணா நிம்மதியை உணர முடியும். எந்த வெளிப்புற சூழலும் உங்களுக்குள்ள நிம்மதியை கொண்டு வர முடியாது. நீங்க தான் உங்க சந்தோஷத்துக்கு வழி செய்யணும். ஆழ் மனசுல இருந்து உணரணும். அப்படி வச்சிருந்தா எந்த நிலையையும் ஈஸியா கடந்து வந்து உங்க இலக்கை அடைய முடியும். நீங்க இன்னும் பல டயலாக கொண்டு வரலாம். அது எல்லாத்தையும் நீங்க ஈர்ப்பு விதியோட கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம எப்பவும் ஈர்ப்பு விதி, மேனிஃபெஸ்டேஷன் இதெல்லாம் ஒரு சயின்டிபிக் கான்செப்டா புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். அதனால அதுல இருக்க ஈஸினஸை புரிஞ்சுக்காம விட்டுடுறோம். அது எவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம்னு உங்களுக்கு புரிய வைக்கிற ஒரு முயற்சி தான் இது. அதுக்கு ரஜினி சாரை விட எந்த ஒரு பெரிய பர்சனாலிட்டியும் இருக்க முடியாது. நம்ம சூப்பர் ஸ்டாரா பாக்குற ஒருத்தர் அவரோட எல்லா நடவடிக்கையும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கப்போ அதை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தி ஒரு மாற்றத்தை ஈஸியா கொண்டு வரலாம். இவரோட ஸ்டைலும் வேகமும் பிடிச்ச மாதிரி இவரோட பஞ்ச் டயலாகும் நமக்கான ஒன்னா இருந்தா அது மூலமா நம்ம முயற்சிகளை ஈஸியா எடுக்க முடிஞ்சா நம்ம வாழ்க்கை மட்டும் இல்ல, நம்ம கூட இருக்கவங்க வாழ்க்கையும் அழகா மாறும். குறி வச்சா எற விழணும். ரீசெண்டா வந்த படத்துல வந்த பஞ்ச் டயலாக். நீங்க இலக்கு வச்சா அதை அடைஞ்சே தீரணும். அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள வரணும். அதுக்கு உங்க முயற்சியும் நேரத்தையும் முழுசா கொடுக்கணும். அப்ப கண்டிப்பா அந்த கனவு உங்க வாழ்க்கையில ஒரு நிஜமா வந்து விழும். அதுதான் மேனிஃபெஸ்டேஷன், அதுதான் ஈர்ப்பு விதி. இதை நீங்க கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்க வேண்டாம், ஈஸியா புரிஞ்சுக்கலாம் நம்ம சூப்பர் ஸ்டார் கொடுத்த வசனங்கள் மூலமா. நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன். ஸ்டார்டிங்ல இருந்த ஒரு வசனத்தோட முடிப்போமா? உங்க கனவுகள் எப்ப வேணா உங்க நிஜ வாழ்க்கைக்குள்ள வரும். நீங்க அதுக்கு உங்களை தயாரா வச்சுக்கிட்டா போதும். இந்த பிரபஞ்சம் உங்க வாழ்க்கையில பல அதிசயங்களை நடத்த எப்பவும் தயாரா இருக்கு. கதம் கதம். மேலும் இந்த போன்ற சிறந்த பதிவுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம channels Beyond Ordinary and Body and Soul Tamil ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்திருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.